ஒரே ஒரு தமிழ் படத்தில் மட்டுமே நடித்துள்ள இந்த பாலிவுட் நடிகை இந்தியாவின் பணக்கார கதாநாயகிகளுள் ஒருவராக இருப்பவர். இவர் யார் என்பதை பற்றிய தகவலை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். பீகார் மாநிலத்தில் பிறந்து உலகமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு உயர்ந்தவர் தான் நடிகையும் உலக அழகியுமான priyanka chopra. இவருடைய சிறு வயது புகைப்படங்களின் தொகுப்பை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். priyanka chopra 1982ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி இந்திய ராணுவத்தில் பணியாற்றி வந்த அசோக் மற்றும் மது சோப்ரா ஆகியோருக்கு மகளாக பிறந்தார். இவருடைய தந்தை ஒரு பஞ்சாபி, இவருடைய தாய் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். இவர்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். priyanka chopra பெற்றோர் ராணுவ மருத்துவர்கள் என்பதால் பல ஊர்களில் பணியமர்த்தப்பட்டனர். எனவே தன்னுடைய சிறு வயதிலிருந்தே டெல்லி, சண்டிகர், லடாக், பரோலி உள்ளிட்ட போன்ற பல இடங்களில் priyanka chopra தன்னுடைய பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை தொடர முடிந்தது. priyanka chopra தற்பொழுது பாலிவுட் மற்றும் ஹாலிவுட் நடிகையாக அறியப்பட்டாலும் இவர் தன்னுடைய கெரியரை துவங்கியது தமிழ் சினிமாவில் தான். thalapathyvijay நடிப்பில் 2002ஆம் ஆண்டு வெளியான தமிழன் படத்தில் நடித்தார். இந்த படம் வெற்றி பெற்ற போதிலும் அடுத்தடுத்த பாலிவுட் பட வாய்ப்பு வரிசை கட்டி நின்றதால் முழுக்க முழுக்க ஹிந்தியில் கவனம் செலுத்தினார். ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான், ரித்திக் ரோஷன் உள்ளிட்ட பல நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்த priyanka chopra தன்னுடைய அழகை மெருகேற்றும் விதமாக உதடு மற்றும் மூக்கில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டார். சில முன்னணி நடிகர்களுடன் காதல் சர்ச்சையில் சிக்கிய priyanka chopra தன்னுடைய கெரியரில் ஹாலிவுட் பட நடிகையாகவும் உயர்ந்தார். கடந்த 2018ஆம் ஆண்டு ஹாலிவுட் பாப் பாடகர் nick jonas என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். nick jonas பிரியங்காவை விட 10 வயது சிறியவர் என்பதால் இவர்களுடைய திருமணமும் திரையுலகினர் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. மேலும் வாடகை தாய் மூலம் மால்டி மேரி என்கிற மகளுக்கும் தாயானார். தற்பொழுது சுமார் 650 கோடிக்கு சொத்துக்கு அதிபதியாக பிரைவேட் ஜெட், அமெரிக்காவில் 2 பங்களா, விதவிதமான சொகுசு கார் என ராஜ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் priyanka chopra என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.